வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் தொடர்ந்து உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் பகல் நேரங்களிலும் வெயிலும் வருகிற நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் தமிழக நிலப்பரப்பை பொறுத்தவரை தரைக்காற்று அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. கடந்த இரு தினங்களாக காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுகிறது. தரைக்காற்று இன்று முதல் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும் தரைக்காற்று. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி ஒரே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருவேறு தீவிர புயல் நிலை கொண்டுள்ளது. இந்த தீவிர புயல் சற்று தெற்கே நகர்ந்த பிறகு சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வர வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் இலங்கைக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கொடுத்தால் தமிழ தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வறண்ட வானிலையே காணப்படும். பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பகல் நேரங்களில் வெயிலும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் பிப்ரவரி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை, தெற்கு கர்நாடகா, வடக்கு கேரளாவில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் இரு காற்றின் இணைவின் காரணமாக ஒரு இரு இடங்களில் வடக்கு கேரளா, தெற்கு கர்நாடகா, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வறண்ட வானிலையே காணப்படும். இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. அறுவடை விவசாயிகளுக்கு ஒரு நீண்ட இடைவெளி கிடைக்கும் என்பதால் நீங்கள் இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் தமிழகத்தில் மழை என்பது சுமத்ரா தீவு பகுதியில் மேலும் ஒரு காற்று சுழற்சி பிப்ரவரி இருபதாம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வோடு மேலும் ஒரு நிகழ்வு ஒன்று இணைந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் மேலும் இரண்டு நாட்கள் கழிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு மெல்ல முன்னேறி வரும் என்பதால் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இலங்கைக்கும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்துக்கும் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று மூன்று நாட்கள் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதுவும் மதிய மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தமிழக நிலப்பரப்பை பொறுத்தவரை அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்கும் என்பதால் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை இன்று பிப்ரவரி பதினொன்று, பன்னிரெண்டு இரு தினங்கள் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் மேலும் காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வருகிற நாட்கள் அமைய இருக்கிறது. மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவொன்றிருக்கும் காற்றுச் சுழற்சி பிப்ரவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் இலங்கை தெற்கு பகுதியாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. ஆனால் பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு வரும் காற்றுச் சுழற்சி வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து உங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.